காடி ஒன்று இஷ்டானுங்க, ஒரு பொம்பளை செத்துச்சு.
பொம்பளையா?
பைக்கில் போகும்போது இதில் செத்துச்சு.
எங்க?
இந்த இடத்துல வச்சு தேய்ச்சி தேய்ச்சி இது பண்ணிட்டானுங்க. அது பாடியே போய் பாதியில் செத்து.
இந்த கட்டை போட்டது தாங்க ஏகப்பட்ட உயிர் போய்கிட்டு இருக்குது ஏரியாவில்.
எதுக்கு கட்டப்பட்டாங்க?
அந்த இவங்கெல்லாம் போலீஸ்காரங்க தான் கேட்கணும், என்ன பண்ண சொல்கிறீங்க? ஏகப்பட்ட உயிர் போய்கிட்டு இருக்குது. இந்த கட்டை எதுக்கு? நிறைய ஆக்சிடென்ட். ஆ, எதுக்கு இந்த கட்டை தேவையில்லாமல் போட்டாங்கன்னு தெரியல. இது இவங்க இந்த குடும்பத்துக்கு இவங்க எதுவும் இது பண்ணுறது போட்டதானே. ஆ.
தம்பி, இந்த கட்டை யார் வச்சது? இப்போ இதுக்காகவா? ஹலோ.
குழந்தை சின்னதை விட்டுட்டு போயிட்டு அந்த குழந்தைங்க அம்மா அப்பா அம்மா தெரியாது போறாங்க அந்த குழந்தைங்களுக்கு.
ஏய், அந்த ஆட்டோ அந்த வண்டியெல்லாம் போகுது நடக்கிறதுனா எல்லா வண்டியும் போகுது அந்த பக்கம்.
என்ன சுத்தி சுத்தி எடுத்துக்கிற?
ஏன்பா
என்ன தான் எடுக்க போற? என்ன தான் எடுக்க போற? சுத்தி சுத்தி என்ன தான் எடுக்கிற?
ஏன் விடுறீங்க? எதுக்கு நிக்கிறீங்க?
போ, என்னப்பா எடுக்கிற நீ? சுத்தி சுத்தி பப்ளிக் வந்து எடுக்கிற, என்ன எடுக்கிற நீ? ஆ, உனக்கு எதனா அதிகாரம் குத்துக்கிறாங்களா இப்ப இங்க எடுக்க சொல்லியா?
எடுத்துதான் உங்களுக்கு பேசுறத போட போறாரு. நீ சொல்ற கோரிக்கை போடுறாருல,
நம்மள எடுத்து அனுப்புற, நம்மள அனுப்புறாரா? சரி, ஆ சரி சரிப்பா. ஆ சொல்ல சார், என்னப்பா இப்படி பேசுறீங்க?
உங்க கோரிக்கை எல்லாம் சொல்லுங்க, அவர் எடுப்பார்.
எங்களை எல்லாம் இப்போ எடுத்து அனுப்புறாரு, நீ எடுத்து எங்களுக்கு அனுப்புனீங்கண்ணா.
ஒரு சர்வீஸ் ரோட்ல கூட வண்டி ஃபுல்லா நிக்க வச்சுக்கிறாங்க. கடைக்கு போக முடியல காலையில. இந்த ரோடு பார்த்தாரு, அந்த கல்லு போட்டது ரோடு காலியா தலைவர் சாவுக்கு வந்து நின்னோம், நைட் எல்லாம் நின்னுங்க.
ஒரு
அந்த அவன்தான் கொஞ்ச நேரத்துல கழிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. அவன் எவன் யாரு எதுன்னு எங்களால எத்தனை நிக்கவே இல்லை. சர்வீஸ் ரோட்ல எல்லாத்துக்கும் கண்டினியூ லைலண்ட் கம்பெனி எடுக்க சொல்லுங்க.
சும்மா போய் போலீஸ்கார பாதுகாத்து நிக்கிறாரு.
லைலண்ட் கம்பெனி கம்பெனி எடுக்க சொல்லுங்க.
பின்னால மேல
லைலண்ட் கம்பெனி
அந்த பேரு ஊரை காவுனே விட்டாங்க. ஊரு சுத்தி பட்டு ஏரியால திருவள்ளூர் மாவட்டம்.
ஒரு முதல்ல கம்பெனி
அதே பாட்டு தலைவருக்கு ஒத்து வைக்காது போயிட்டாங்க போலீஸ்காரங்க.
நாங்களாம் ஒருத்தர் செத்துடுறோம், அவர் மட்டும் பத்திரமா இருக்கணுமா? அன்னைக்கு ஒரு டிராபிக் இருந்துச்சா?
ஆ இல்ல, அன்னைக்கு மட்டும் ரோட்ல எப்படி கிளியர் ஆச்சுன்னே தெரியல.
எவ்வளவு கிளியர் பண்ணீங்க? இன்னைக்கு எங்க என்ன ஆச்சு? இன்னைக்கு நான்
எப்படி
நாங்களாம் ஓட்டு போட்டதுனால தான் அவர்
சிஎம் வந்தா மட்டும் ரோடை காலி பண்ணி வச்சிருவீங்க, மத்தவங்க போனோம்னா மட்டும் இப்படி அ- அடிபட்டு சாகணும்.
வழி இல்லையா? அவர் போய் வராதான் ரோடு கிளியர் ஆகுது.
நாங்களாம் போலீஸ் போலீஸ் வந்துருவாங்க.
அந்த
அன்னைக்கு முப்பது நாற்பது போலீஸ் வந்து நிக்கல.
வார விடு வார விடு வார விடுன்னு வண்டி விட்டு இங்க சிஎம் வரட்டாங்க.
அன்னைக்கு அந்த சிஎம்க்கு நாங்க தான்.
ஒரு பாதுகாப்பு கொடுக்க சொல்லு.
பாதுகாப்பு கிடையாது.
ஆ சிஎம்முக்கு பாதுகாப்பு கொடுத்தல, அது மாதிரி ஊருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு போங்க.
சர்வீஸ் ரோட்ல லாரி போனா, ரோட்லயே லாரி போனா நாங்களே எதுல போறதப்பா? லாரிக்கு அடியில போகணுமா?
சிஎம்முக்கு பாதுகாப்பு கொடுத்தா பத்து எந்த போலீஸ்
ஒரு வண்டி போக முடியுதா? ஒரு பைக் போக முடியல. ஒரு குழந்தைங்களை கிராஸ் பண்ணி பஸ் ஏத்த முடியுதா?
மனுஷன் பார்க்க முடியும் குழந்தைங்கள.
டிராபிக் போலீஸ் ஒருத்தர் நிப்பாட்டுறீங்க, செல்லு நோண்டுறாரு, இல்லைன்னா டீ கடையில போய் உட்காந்துக்கிறாரு.
சின்ன பையன் பாவம்.
அப்ப நாங்க வந்து ரோட்ல நிக்கணும் அப்படியே.
நடக்கும்.
ஒரு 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 வீடு
ஆ, எவ்வளவு மண்ணு, எவ்வளவு பொல்யூஷன்ல நாங்க இருக்கிறோம் தெரியுமா? எவ்வளவு வண்டி விடுறீங்க பணம் வாங்கிக்கின்னு.
உயிர் போவாதா?
ஒரு ஸ்கூலுக்கு போற டைம்ல வண்டிங்களை நிப்பாட்டினானா, லாரிங்களை நிப்பாட்டினானா நாங்க வந்து சந்து சந்தா நோஞ்சு நோஞ்சு போனோம். மத்த விஐபிங்களாம் வந்து ரோடு காலியா விடுவீங்க. நாங்க மட்டும் பிடி ஆபீசர் ஊந்து வாரிக்கின்னு போனோம். இல்ல அவர் வரணும்னே ரோடு கிளியர் பண்றீங்க, பள்ளமா இருக்க ரோடுல.
இல்ல, இந்த ரோடு வேலை ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் தெரியுமா ஆகுது? இந்த ரோடு வேலை ஃபினிஷ் ஆச்சா?
ஏன் இதெல்லாம் பினிஷ் பண்ணா என்ன?
இந்த ரோட்ல வண்டி போவீங்க, கவுற மாதிரி போகாது வண்டி.
அதான் இப்ப யாராவது வர்றாங்கன்னு சொல்லுங்க.
இன்னாண்டு போயிட்டு இன்னாண்டு கிராஸ் பண்ணி வர முடியல.
நீங்க பட்டமிந்தில இருந்து பிடி ஆபீசர் ஒரு அதிகாரி போயிட்டு வாங்க பைக்ல. எங்களை மாதிரி ரெண்டு பிள்ளைங்களை பைக்ல உட்கார வச்சுக்கணும்.
ஏப்பா பசங்க ஸ்கூல் போறாங்க, வண்டி நிறுத்து, இந்த பக்கம் நிறுத்து, பசங்களை இப்ப ஸ்கூலுக்கு அனுப்பணும். நீ
டிராபிக் போலீஸ் ஏங்க நிக்கிறீங்க? வழி விடுறீங்களா ஃபர்ஸ்ட்?
போமா போமா போமான்னு சத்துறீங்க. நீங்களும் மனுஷன், நாங்க தானே மனுஷன்.
ஒரு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஏத்த வெள்ளியாச்சாரத்துல போய் ஏத்திட்டு வரணுமா? பஸ் எங்க நிக்கணும்?
பாதுகாப்பு இவங்களுக்கு இந்த கொலை பண்ற
கொண்டக்காரன்னா கொண்டக்கார ஸ்டாப்ல நிக்கிறோம். எங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கா?
பாதுகாப்பு.
ஒரு வருஷம் தண்டனை கொடுத்து சோறு போடுவாங்க உள்ள வச்சு.
கொலை பண்றவனுக்கு
விஐபிங்களுக்கு கொடுக்குற கொஞ்சம் மரியாதை. நாங்க விஐபி ஆகுறதால எங்களுக்கு கொடுங்க.
எப்ப ரெண்டாவது மாசத்துல வந்துக்கிறான் வீட்டுல, அவனுக்கு யாரும் தண்டனை கொடுக்குறது?
என்ன பண்றாங்க? அப்படியே மக்கள் எதுக்கு வச்சு தண்டனை கொடுக்க பாக்கலாம்.
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
நாங்கெல்லாம் குடுக்கறதுனாலதான் அவங்களாம் விஐபிங்க.
எவன தப்பு செய்யறாங்க பாரு.
அதே பொம்பளை இருந்தா ஷூட்டிங் ஆரம்பி குத்துருப்பாங்க. பொம்பளை இருந்தாலும் சுத்தி
ஹலோ,
இந்நேரம் சுத்தி இருந்தா பாதி இந்த கொலை பண்ணா
எந்த ஒரு அதிகாரிங்க அதிகாரத்தை பயன்படுத்துறீங்க?
அந்த ஒரு பொம்பளை இருந்தா இந்த மாதிரி ஆட்டமெல்லாம் ஆடாது ஊரு.
புதுச்சேரி அதையும் விட்டுட்டீங்க, எங்க ஊருங்கள விட்டுறீங்க.
நடக்கும் பாரு. இந்த மாதிரி தலைவர் வந்தாங்கன்னா இந்த மாதிரி நடந்துருக்குமா பாரு.
எவ்வளவு ஊர்ல அநியாயம் நடக்குது, என்னங்க பண்றீங்க?
நிக்க வச்சு வெட்டுறான், கேள்வி கேட்கல.
பொதுமக்களை காம்ப்ரமைஸ் பண்றீங்க.
வரீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெயிட் பாருங்க, அங்க போலீஸ் மேடம் வண்டியை தந்து விட்டு கழிச்சிடுறீங்க, கழிச்சிட்டு
உயிர் போச்சுன்னா இவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்துருவாங்க. ஏன்னா உயிர் வந்து
ஒருத்தன் வந்து பேசினா அவனை மிரட்டுறீங்க.
ஓடிடுறீங்க. ஆ அதுக்கு என்ன தீர்வுன்னு ஒண்ணுமே சொல்லாத போயிடுறீங்க போலீஸ்காரங்க.
ஒரு குடும்பம் அனாதை ஆயிடுச்சுன்னா அதுக்கு நஷ்ட ஈடு அதுதான் முடிஞ்சு போச்சு.
அஞ்சு லட்சம் கொடுத்தா உயிர் வந்துடும். ஆமாக்கா, செத்துட்டா அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம் எத்தனை நாளைக்கு அவன் அவன் உயிர் இருந்தாலும் அவனை சம்பாதிப்பாங்க.
அஞ்சு லட்சம் குடுக்குறவங்கள போட்டு அஞ்சு லட்சம் கொடுத்துடணும்.
ஆ அவன் உயிர் இருந்தா அதுக்கு மேல.
எடுங்க, இப்படி இந்த ரோடு எடுங்க, இந்த ரோடு எடுங்க, இந்த ரோடுல கூட பாருங்க, இந்த ரோடு எடுங்க, எப்படி வண்டி போகுதுன்னு.
இல்ல, அந்த ரோடு
இந்த ரோடு எடுங்க, இந்த ரோடு எடுங்க.
இந்த ரோடு
அன்னைக்கு ஏற்றி நின்று இருக்கு. அந்த ரோடு அப்புறம் அங்க வெயில் அங்க இருக்கு பாருங்க, நேரம் இருக்கு.
அப்புறம் மேலூர்ல இருந்து மேலூர்ல இருந்து பிடி ஆபீசர்ல ரோடியம் போய் எடுனா கையோட வந்ததே வந்துட்டேன்.
ரோடு சரியில்லை. இந்த தெருவில் எப்படி ராலி நிப்பாட்டினா எப்படி போக முடியும்?
அந்த ரோடை எடுத்துட்டு போ.
இந்த ராலியை பார்த்து எடுங்க. இங்க இந்த பாருங்க, இந்த ரோடு எடுங்க, எப்படி எடுங்க.
இவ்வளோ கண்டெய்னர்கள் போது வருது பொதுமக்களுக்கு எப்படி? நான் பாருண்ணா, இவ்வளோ கண்டெய்னர் எடு, இவ்வளோ கண்டெய்னர் வந்து
இந்த பைக்கு கூட போக முடிய மாட்டேங்குது உள்ள.
எல்லாத்தையும் இதை எடுங்க, அப்படியே கவர் பண்ணுங்க.
போனால் எப்படி இருக்கும்?
இப்படி எடுங்க,
இவ்வளவு வண்டி
இவ்வளோ வண்டி வந்தால்
பைக்கு கூட போக முடிய மாட்டேங்குது
வந்தா ஒரு லேடிஸ் எப்படி வருவாங்க?
எப்படி போவாங்க? குழந்தைங்க எப்படி
எப்படி
உள்ள, போக முடிய
போக வரும்?
வருவாங்க?
மாட்டேங்குது. ரெண்டு பக்கம் விட்டுறாங்களே. இந்த பாருங்க, இப்படி போற வண்டி ரெண்டு பக்கம் நின்றா எப்படி?
அண்ணா வந்ததே வந்துட்டேண்ணா.
ஒண்ணு இப்படி போகணும், ஒண்ணு இப்படி உள்ள வந்துடும்.
இந்த மேலூர்ல இருந்து பிடி ஆபீசர்ல போனா
குறுக்கு குறுக்க போட்டு வச்சிருக்கானுங்க.
இல்ல, அப்படியே பாத்துங்கண்ணா.
இந்த பையன் இப்படி
அண்ணா
அது
நிக்குதா மறுபடியும் அதே மாதிரி.
வந்ததே.
சார் பஸ் ஸ்டாண்டுங்க. இதுல எப்படி நாங்க குழந்தைங்களை இறக்கி விடுவோம்?
அதான் பஸ் ஸ்டாண்ட் எதுல நிக்க முடியும்?
எப்படி இறக்குவோம் இதுல?
பஸ் ஸ்டாண்டுல எப்படி இருக்குதான்னு பாருங்க. பஸ் ஸ்டாண்ட் இருக்கான்னு பாருங்க. இதில் பாருங்க, இப்படி எப்படி போக முடியும்? வண்டிக்காரங்க குறுக்கு குறுக்கு நிப்பாட்டுறாங்க. இங்க பாருங்க எப்படி நிற்கிது பாருங்க. ராலி எப்படி நிற்கி பாருங்க. அங்க பாருங்க சார், அங்க பாருங்க, அது எப்படி நிப்பாட்டிருக்காங்க பாருங்க. இடம் விட்டுருக்காங்க பாருங்க. எப்படி போக முடியும்? ராலிக்காரங்க எப்படி போக முடியும்? அங்கே போய் பாருங்க, நடு சென்டரா போய் பாருங்க. அங்க பாருங்க எப்படி நிற்கிறாங்கன்னு. எப்படி ராலி போக முடியும்? அங்கிருந்து ராலி எப்படி வர முடியும்? வண்டி பைக் எப்படி போக முடியும்?
காலையில இருந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் அங்க இருந்து வந்தாரு. என்னமா உங்க பிரச்சனைன்னு கேட்டிருக்கணும் சார் எங்களை. அதான்
அவங்க ஒரு பத்து லட்சம் வாங்கி கொடுப்பீங்களா சார்? ஒரு பத்து லட்சம் வாங்கி கொடுப்பீங்களா?
பண்ணட்டும், பண்ணட்டும்.
நாங்க வந்து சொல்றோம், நீங்க
இல்ல இல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் நிக்கட்டுமா என்ன?
நிக்கணும் என்ன இப்போ உனக்கு?
சார் என்னங்க பேச போறீங்க?
இது மேல வந்து
நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க.
இல்ல இல்ல சார்,
ஜனங்க சாதனால போன் வரல, வண்டி நிக்கிறதுனால தான் போன் வந்து.
ஆ அதுக்கேத்த மாதிரி பேசுங்க சார்.
வண்டி எடுத்து கல்லு தானே சொல்றாங்க. கல்லு எடுத்து வண்டி வரல, வண்டி வரல, வண்டி வரல, நாங்க போறோம்.
இந்த பிரி அந்த ஜங்ஷன்ல பிரிக்கிறது யாருடைய வேலை சார்? போலீஸ். நாங்கள் சொன்ன பப்ளிக் சொன்ன லாரிக்காரன் கேட்பாங்களா? அதை ஏன் போடல போலீஸ்? அதை தான் நாங்கள் கேட்குறோம். டிராஃபிக் போலீஸ் ஏன் போடல? ஆல்ரெடி சார் டிராஃபிக் போலீஸ் ரோடு
இல்ல இல்ல பூரா போட்டிருக்கு
சார். இங்க இல்ல சார், இங்க இல்ல சார், இங்க இல்ல சார்.
நாங்கள் லாஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் அந்த மேடம் வந்து அவங்க கிட்ட கூட லெட்டர் கொடுத்துறாரு. எங்க
லாஸ்டா இதே மாதிரி போட்டா பிரிச்சு விட்டாங்க.
போர்டு வச்சிருக்கு
சரி, எனிவே இதுக்கு
சார். போர்டு வச்சா போதுமா சார்?
போர்டு வச்சா கேட்பாங்களா? நீங்க சொல்லுங்க சார்.
போர்டு வச்சா
மக்களை நாங்க நிப்பாட்டுறோம். நிப்பா யாரும் வந்து போத்து
செத்து போறது லாரிக்காரங்களா இல்ல பப்ளிக்கா சார்?
சொல்யூஷன்
செத்து போறது பப்ளிக்கா லாரிக்காரங்களா சார்?
லாரிகள் பப்ளிக் தான் கேட்காம உள்ள கட் பண்ணி போயிட்டாங்க.
இதை தான் நாங்க கேட்குறோம். ஒரு போலீஸை போட்டு லாரி லாரியை வந்து டைவர்ட் பண்ணி விடுறதுக்கு தான் நாங்க கேட்கணும்.
சொன்னதே கேட்கல.
போலீஸ் சொன்னதே கேட்கல, நீங்களே சொல்றீங்க. எப்படி சார்? அவங்க பப்ளிக் சொன்னா கேட்பாங்களா? போலீஸ் சொல்லும் போதே கேட்கலான்றீங்க, பப்ளிக் சொன்னா கேட்பாங்களா சார்?
அந்த பப்ளிக் தான் போலீஸ் சொன்னதை கேட்கலன்னு சொல்ல வரேன். நீ இப்படி இப்படி அப்படி பேசுற.
சார் சொல்றது லாரிக்காரங்க.
இப்ப வந்து உங்களுடைய சொல்யூஷன் ஆயிருமா?
ஜங்ஷன்ல டிராஃபிக் போலீஸ்
இல்லப்பா, இல்ல இல்ல, அது ஓகே, அது போட்டுலாம். இது கல் எடுத்து சொல்யூஷன் ஆயிருமா?
இனிமேல்
இல்ல இல்ல, இந்த கல்ல
பொதுமக்கள் போறதுக்கோ வரதுக்கோ எந்த ஒரு
அந்த லாரிக்காரங்க
கல்லை எடுத்தாதான்
காலேஜ் பஸ் நூறு பேர் நிப்பாங்க.
கல் இருந்து
கல் இருந்ததுனால எங்களுக்கு ஆக்சிடென்ட் அதிகமாக.
அந்த ஃபர்ஸ்ட் டிபி வண்டி எடுத்து ஓரம் போடுங்க.
கரெக்டா அதை வந்து அங்க கரெக்டா பிரிச்சு விடாம
பிரிச்சு விடாம பண்ணதுனால
சரி, சோபிதாஸ் எல்லாமே கல்லு வேண்டாங்க. இது எல்லாமே இந்த ஊர்
அதான் சார், இப்போ
எல்லாருமே கல்லு வேண்டாங்க.
எல்லாமே வந்து ஏஐட்ட பேசி, ஹைவேஸ்ல பேசி, ஹைவேஸ்ல பேசி எல்லாமே அவங்க
முருகா வரவா.
இல்லை, ஃபேஸ் ஒரு நிமிஷம். சொந்தக்காரெல்லாம் தான் நிற்கிறாங்க.
எங்களை போட்டு ஆம்புலன்ஸ்காரனை போட்டு கத்துறாங்க. அவங்க விடுன்றாங்க, இவங்க எடுன்றாங்க, போலீஸ்காரன் அடி வரானுங்க.
நான் ஓரம் போனேன்.
வரட்டும்பா வரட்டும்பா, வந்து நம்மளை கேட்கட்டும்பா. அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க.
என்ன போச்சு, டார்ச்சர் பண்றாங்க.